நமக்கு கிடைக்க வேண்டிய விஷயங்கள் நம்மளுடைய வாழ்க்கையில் பிரச்சனைகளும் அதன் சார்ந்த கிரகம் எந்த கிரகத்தோட காரகத்துவமோ அந்த காரகத்தோட பாதிப்புகளும் ஏற்படுது. அப்படி ஏற்படுதுன்னு சொல்லும்போது இது வந்து ஒரு பொதுவான ஒரு பலன் தான். ஒரு கிரகம் வந்து நீச்சம் பெற்றிருக்குன்னா அந்த நீச்சம் பெற்ற கிரகத்தால் நம்மளோட வாழ்க்கையில வந்து யோகமே கிடைக்காது, அவயோகம் மட்டுமே கிடைக்கும் என்பது என்று சொல்வது வந்து சுத்த பொய். அது உண்மை கிடையாது. அது அனுபவத்துக்கு எதிரான ஒரு விஷயம். ஒரு கிரகம் நம்மளுடைய ஜாதகத்தில் நீச்சம் பெற்றிருக்கு. அந்த நீச்சம் பெற்ற கிரகத்தால் பார்த்தீங்கன்னா அதன் சாராம்சத்துல நமக்கு அனுபவம் இல்லாமலே அதனுடைய அனுபவங்களை நம்ம பெறக்கூடிய ஒரு யோகத்தை நமக்கு கொடுக்குது. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஜாதகத்துல வந்து புதன் நீச்சம் பெற்றிருக்கு. புதன் நம்மளுடைய ஜாதகத்துல நீச்சம் பெற்றிருக்கு சொல்லும்போது நீங்க நல்லா பாருங்க, புதன் யாரோட ஜாதகத்தில் நீச்சம் பெற்றிருக்கோ அவங்களுக்கு வந்து புதனுடைய காரகத்துவங்கள் சம்பந்தமான விஷயத்துல வந்து அடிப்படை அறிவு வந்து அவங்களுக்கு படிக்காமலே அதுக்கான அறிவுகள் அவங்களுக்கு இருக்கும். அதாவது ஒரு விஷயத்தை நீங்க சொல்றீங்க, அந்த விஷயத்தை புரிந்து கொள்கிற திறன் சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க. புரிந்து கொள்கிற திறன்னா இந்த புதனுடைய சாராம்சம் எப்படின்னு பார்க்கும்போது, புதன் உச்சம் பெற்றவங்க வந்து பார்த்தீங்கன்னா நல்லா படிக்கிறாங்க, ஒரு கலையை கத்துக்கிறாங்க. அந்த கலையை கத்துக்கிட்டு அதன் மூலியமாக தன்னுடைய அறிவை வந்து மேலும் மேலும் உற்பத்தி செய்து அதை கொண்டு செல்லக்கூடிய திறனை ஏற்படுத்துது. ஆனால் புதன் நீச்சம் பெற்றவங்க எப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய வாழ்க்கையில வந்துட்டு அனுபவ கல்வியால் தன்னுடைய வாழ்க்கையை சீரமைத்து அதனுடைய சாராம்சங்களை கொண்டு வரக்கூடிய திறனை ஏற்படுத்துது. அப்ப புதன் நீச்சம் பெற்றவர்கள் ஜாதகத்தை நீங்க பாத்தீங்கன்னா அவங்களுடைய குடும்ப வகையில வந்து பாத்தீங்கன்னா புதனுடைய காரகத்துவம் சொல்லும்போது வந்து கணக்கு சம்பந்தப்பட்ட துறையாக இருக்கட்டும், இல்லை பேங்கிங் சம்பந்தப்பட்ட துறையாக இருக்கட்டும், இந்த ஆடிட்டிங் சம்பந்தப்பட்டது, ஜோதிடம், அப்புறம் வந்துட்டு எழுத்தாளர்கள், இது சம்மந்தப்பட்டவர்கள் வகையை சார்ந்த நீங்க ஃபேமிலியில நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா அவங்க ஜாதகத்தில் புதன் ஆச்சரியக்கார் உச்சம் பெற்று நீச்சம் பெற்றிருக்கும். அப்போ நீச்சம் பெற்று சொல்லும்போது நீச்சம் பெற்ற கிரகம் வந்து அதனுடைய காரகத்துவத்தை ரொம்ப சீக்கிரம் உள்வாங்கிது. அதாவது ஒரு பாத்திரம் இருக்கு, அந்த பாத்திரத்துல தண்ணீர் நீர் வந்து முழுசா நிறைஞ்சிருக்கு, அதுக்கு மேல நீர் நம்ம ஊற்ற முடியுமா சொல்லுங்க? ஊற்றும் போது கீழே வழிஞ்சுதான் ஊற்றும். ஆனால் ஒரு பாத்திரம் காலியா இருக்கு, ஒரு பாத்திரம் காலியாக சொல்லும்போது அந்த பாத்திரத்துல நம்ம தண்ணி ஊற்றணும் போது எல்லாம் உள்வாங்கிக்கும். அதே மாதிரி வந்து யாரோட ஜாதகத்துல ஒரு கிரகம் நீச்சம் பெற்றிருக்கோ அந்த கிரகத்துடைய காரகத்துவம் அனைத்தையுமே உள்வாங்கிக்கூடிய திறன் டேலண்ட் வந்து சின்னலே அவங்க வந்துருது. அப்ப டேலண்ட் வந்து சொல்லும்போது சந்திரன் வந்து நம்மளுடைய ஜாதகத்துல வந்து நீச்சம் பெற்றிருக்கு. சந்திரன் நீச்சம் பெற்றதுனால வந்து அவன் வந்து புத்தி சோதனை இல்லாதவனா, மனநிலை பாதிக்கப்பட்டவனா. நிறைய ஜாதகங்கள் வந்துட்டு ஜாதகத்துல வந்துட்டு ஆட்சி பெற்ற திசைகள், உச்சம் பெற்ற திசைகள் வந்தும் அவங்களுக்கு சராசரியான வாழ்க்கையில ரொம்ப ஒரு ஜீவனத்துக்கே கஷ்டப்படுற ஜாதகம் தான் நான் பார்த்துருக்கேன். ஆனால் நீச்சம் பெற்ற திசையில் சாதாரண ஒரு ஊழியனாக இருந்து மிகப்பெரிய ஒரு வாழ்க்கை எல்லாமே அவங்களுக்கு வேண்டிய விஷயங்கள், சொத்து சுகங்கள் அனைத்துமே கிடைச்ச நபர்கள் ஜாதகங்களையும் நான் பார்த்துருக்கேன். இதில் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, பொதுவாகவே என்ன பண்ணுவாங்க, நீச்சம் பெற்றவர்கள் ஒரு மிகப்பெரிய ஒரு நடிகர், அரசியல்வாதி, அந்த மாதிரியான நபர்கள் ஜாதகங்கள் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக நீச்சம் ஏதோ ஒரு கிரகம் நீச்சம் பெற்றிருக்கும். நீச்சம் பெறாமல் ஒரு சாதாரண ஒரு ஏழை குடும்பத்தில் பிறந்தவன் மிக உயர்ந்த நிலைக்கு வாழ்க்கையில் வரானா அவன் ஜாதகம் நீச்சபங்க ராஜயோகம் இருக்கும். முக்கியமாக நீச்சபங்க ராஜயோகம் இருக்கிறவங்க மட்டும்தான் சராசரியான வாழ்க்கையை வாழ்ந்தவங்களும் எத்தனையோ பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா தன்னோட வயது காலம் 45 50 வயசுக்கு பிறகு கூட கோடீஸ்வரன் ஆளுகள் ஜாதகம் இருக்குது. அவங்க ஜாதகத்தை பார்த்து நீச்சபங்கம் இருக்கும். இந்த நீச்சபங்கம் ராஜயோகம்னு சொல்லும்போது ஒருவருடைய ஜாதகத்தில் எந்த கிரகம் நீச்சம் பெற்றிருக்கோ அந்த கிரகம் நின்ற வீட்டுக்கு அதிபதி ஆட்சி உச்சம் பெறணும். இல்லை அந்த கிரகத்தை வந்து நீச்சம் பெற்ற கிரகத்தை வந்து குரு பார்க்கணும். நீச்சம் பெற்ற கிரகத்தோடு வந்து சுபகிரகங்கள், அதாவது சுபகிரகங்கள் சொல்லும்போது எந்த கிரகம் நீச்சம் பெற்றிருக்கோ அதனுடைய பகை கிரகங்களோடு நீச்சம் பெற்ற கிரகங்கள் சேரக்கூடாது. அப்போ நீச்சப்பட்ட கிரகத்தை முதல் தரமான ராஜயோகம் குரு பார்த்துடணும். நீச்சம் பெற்ற வீட்டுக்கு அதிபதி அந்த வீட்டில் ஆட்சியாகவோ இல்லை உச்சம் வேறொரு வீட்டில் உச்சம் பெற்றோ இருக்கும்போது நீச்சபங்க ராஜயோகத்தை தரக்கூடிய நிலை ஏற்படுத்துது. இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு கிரகம் நீச்சம் பெற்றுச்சு, நீச்சம் பெற்று சொல்லும்போது உங்களுடைய ஜாதகத்தில் வந்து சந்திரன் நீச்சம் பெற்றிருக்கு. அப்போ உங்களுடைய ஜாதகத்தில் சந்திரன் நீச்சம் பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லும்போது அந்த சந்திரனுடைய பலங்கள், அவனுக்குள்ள சஞ்சல மனங்கள், சந்திரனுடைய காரகத்துவங்கள், அவனுடைய சிலம்பு இதில் உள்ள தாய், இல்லை சந்திரனுடைய காரகத்துவம் நம்முடைய கண்கள், அதாவது கண்கள் அப்படின்னு சொல்லும்போது கிட்ட பார்வை. அப்போ சந்திரன் சொல்லும்போது ஒரு மனுஷனுக்கு மனம் தெளிவாக இருந்தால் தான் அந்த மனிதன் இந்த உலகத்தில் வாழ முடியும். அப்போ வந்து மனம் சொல்லும்போது சஞ்சலம் கிரகங்கள், உச்சம் பெற்ற கிரகங்கள் நமக்கு மிக சிறந்த யோகங்களை கொடுக்கும், வாழ்க்கையில் பல மாற்றங்களை ஏற்படுத்தும். அதனால் நமக்கு வந்து நன்மை மட்டும்தான் அப்படின்னு நம்ம ஜோதிட விதியில் சொல்லப்பட்டிருக்கு. அதே போன்று ஒரு கிரகம் நீச்சம் பெற்றிருக்கு, அந்த நீச்சம் பெற்ற கிரகத்தால் நமக்கு வாழ்க்கையில் யோகங்கள் எல்லாமே அவயோகங்களும் அதனால் பிரச்சனைகளும் பாதிப்புகளும் உண்டாகக்கூடிய ஒரு தன்மையை தரும் என்பதும் சொல்லப்பட்டிருக்கு. அப்படி தான் ஜோதிடர்களும் இது வரைக்கும் பார்த்துட்டு இருக்காங்க. பொதுவாக உங்களுடைய ஜாதகத்தில் எந்த கிரகம் நீச்சம் பெற்றிருக்கோ அந்த கிரகத்தோடைய தன்மை, அதனுடைய சூட்சமங்கள் அதெல்லாம் நமக்கு வந்து மிகவும் நிபுணத்துவம் கொண்ட நபர்களாக நம்ம வாழ்க்கையில் மாறக்கூடிய ஒரு வாய்ப்பை ஏற்படுத்துது. எப்படி சொல்லும்போது நம்ம ஜாதகத்தில் சந்திரன் நீச்சம் பெற்றிருக்கு. அப்போ சந்திரன் நீச்சம் பெற்றிருக்கு சொல்லும்போது அந்த சந்திரனால் நமக்கு வாழ்க்கையில் எந்தவித பயனும் கிடைக்காது. இல்லை சந்திரன் சொல்லும்போது தாய், அப்போ தாய்கிட்டேருந்து அன்பு கிடைக்காது. இல்லை தாய் சிறு வயதில் இறந்து விடுவார்கள். இல்லை சந்திரன் சொல்லும்போது மனம், அந்த மனம் சொல்லும்போது நமக்கு மன ரீதியாக பாதிப்பு ஏற்படும். எதையுமே தாங்கிக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்காது, ஒரு சஞ்சலத்தன்மை ஏற்படும், வெறும் எமோஷன் டைப்பாக இருப்பாங்க. இப்படியெல்லாம் வந்துட்டு பொதுவாக சந்திரனுடைய காரகத்துவம் இழக்கப்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் நீங்கள் பாருங்க, எந்த ஜாதகத்தில் சந்திரன் நீச்சம் பெற்றிருக்கோ, சந்திரன் நீச்சம்னா விச்சாராசி, எந்த ஜாதகத்தில் சந்திரன் நீச்சம் பெற்றிருக்கோ அந்த சந்திரன் நீச்சம் பெற்றவர்கள் பார்த்தீங்கன்னா மற்றவங்களுக்கு அறிவுரை சொல்கிற அளவுக்கு ஒரு தகுதியும் திறனும் படைத்தவர்களாக இருக்காங்க. அவங்கள்ட்ட என்னைக்குமே வந்து அந்த சஞ்சல குணங்கள் இருக்காது. அப்பப்போ வந்து அவங்க வாழ்க்கையில் வந்துட்டு மன சஞ்சலங்கள் கவலைகள் உண்டானாலும் அதை உடனே ரீஃப்ரெஷ் பண்ணக்கூடிய அந்த டேலண்ட் சந்திரன் நீச்சம் பெற்றவங்க தான் இருக்குது. அப்போ சந்திரன் நீச்சம் பெற்ற சொல்லும்போது ஒரு திருடன்னா ஒரு திருடனை வந்து கண்டுபிடிப்பான்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி வந்து நீச்சம் பெற்ற எந்த கிரகம் நீச்சம் பெற்றிருக்கோ அந்த கிரகத்தோடைய முழு ஃபோர்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, வலிமை, அந்த முழு ஃபோர்ஸ் வலிமையை வந்து உச்சம் பெற்ற கிரகம் வந்து செயல்படுத்தாது, நீச்சம் பெற்ற கிரகம் தான் செயல்படுத்தும். ஒரு பானையிலையோ ஒரு பாத்திரத்தை தண்ணி ஃபுல்லாக நிரப்புறீங்க, நிரப்பி வலியுது, வலியுதுன்னும் போது அது வந்து உச்சம். கொஞ்சம் கம்மியாக இருக்குது, அது வந்து ஆட்சி, அந்த அந்த பாத்திரத்தை நிறைஞ்சிருக்கு. ஆனால் அந்த பாத்திரத்தில் தண்ணியே இல்லை. ஆனால் தண்ணியே இல்லை சொல்லும்போது அந்த பாத்திரத்துக்குள்ள நீங்கள் எவ்வளோ ஊற்றினாலும் அது நிறையிற வரைக்கும் உடனே உள்வாங்கிக்கும். அதே மாதிரி நீச்சப்பட்ட கிரகத்துடைய தன்மை எப்படி பார்த்தீங்கன்னா, நீச்சப்பட்ட கிரகம் அதன் காரகத்துவம் அதன் தன்மை அத்தனையுமே அந்த மனுஷன் வந்து நிபுணத்துவம் கொண்டவனா மாற்றுது. எப்படி மாற்றுதுன்னா, நீங்கள் பொதுவாக பாருங்க, ஒரு கட்டம் வரைக்கும் வாழ்க்கையில் வந்து பெருசாக படிப்பறிவே இருக்காது, நாலேஜே இருக்காது. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கட்டத்துக்கு அப்புறம் வந்து அந்த துறையிலே வந்து புதிய கண்டுபிடிப்புகளை கண்டுபிடிப்பாங்க. அதுக்கு என்ன காரணம் பார்த்தீங்கன்னா, புதன் யாரோட ஜாதகத்தில் புதன் நீச்சம் பெற்றிருக்கோ அவங்க படிக்காத மேதை. படிக்காத மேதைன்னு சொல்லும்போது ஒரு கலையை வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, அவங்க அப்பாவுக்கு இருக்கணும், தாத்தாவுக்கு இருக்கணும், இந்த சந்ததிகள் உங்களுக்கு பரம்பரையில் இருந்தால் மட்டும்தான் அந்த தன்மை வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் யார் ஜாதகத்தில் புதன் நீச்சம் பெற்றிருக்கோ அவங்களுடைய பரம்பரையிலேயே அந்த விஷயங்கள் எதுவுமே இருக்காது. இவங்க புதுசாக ஒரு விஷயத்தை உருவாக்குவாங்க. அப்போ இவங்களுக்குள்ள அந்த உள்ளுணர்வு திறன், ஆற்றல், அந்த கிரகத்தோடைய தன்மைகள் முழு வீச்சு என்னவோ அதை வாங்கி கொடுத்த திறனை வந்து நீச்சம் பெற்ற கிரகங்கள் கொடுக்குது. செவ்வாய் ஆட்சி பெற்றிருக்கு. செவ்வாய் ஆட்சி பெற்றா ரொம்ப தைரியமானவன், அவன் மற்றவங்களை பார்த்து பயப்பட மாட்டான், ரொம்ப போல்டாக வாழ்க்கையை இது பண்ணுவான், ரொம்ப தந்திரம் குணம் உள்ளவன், இதெல்லாம் நம்ம பேசிகிட்டு இருப்போம். ஆனால் செவ்வாய் நீச்சம் யார் ஜாதகத்தை பெற்றிருக்கோ அவன் ரொம்ப ரொம்ப தைரியமா.